நீங்கள் விளையாடும் போது அல்லது சிறு விபத்து ஏற்படும் போது உங்கள் பல் முழுமையாக வந்ததுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை நான் சொல்கிறேன். இந்த வழிமுறைகள் பால் பல்லுக்கு பொருந்தாது, பர்மனன்ட் பல்லுக்கு மட்டும்தான் பொருந்தும். கீழே விழுந்த பல்லை தேடி பாருங்க. ஒருவேளை கிடைச்சது அப்படின்னா கிரவுன் சொல்லக்கூடிய தலைப்பகுதியை மட்டும் தொட்டு எடுங்க. எக்காரணத்தை கொண்டும் அதனுடைய வேர் பகுதியை தொட வேண்டாம். கிடைச்ச பல் அழுக்கா இருந்தது அப்படின்னா ரன்னிங் டேப் வாட்டர்ல ஒரு சில நிமிடங்களை காட்டுங்க, அது சுத்தமாயிடும். அதன் பிறகு பல் விழுந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் காட்டன் இல்லைன்னா காஸ் வச்சு நல்லா டைட்டாக கடிச்சிட்டு அருகில் இருக்க டென்டிஸ்ட்டை போய் பாருங்க. இன்கேஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒரு சின்ன பாட்டிலில் கோகனட் வாட்டர், சலைன் அப்படி இல்லாட்டி கோல்டு மில்கை வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூணும் கிடைக்கல அப்படின்னா நம்மளோட எச்சி துப்பி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோர் பண்ண பல்லில் இருக்கக்கூடிய செல்ஸை 30 minutes to 1 hour வரைக்கும் தான் உயிரோடு இருக்கும். இதன் பேர் தான் கோல்டன் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ரீஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உங்கள் பல் மருத்துவர் விழுந்த இடத்தையே பல்லை பொறுக்கி உயிருள்ள பல்லாக மாற்றுவார்.